இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது maniratnam இயக்கத்தில் உலகநாயகன் Kamalhaasan, சிம்பு மற்றும் பல நடிப்பில் வெளிவந்த thug life படத்தோட கலெக்ஷன் தான். அதுவும் 4 நாட்கள் கலெக்ஷனை தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போது 4 நாட்கள் முடிஞ்சிருச்சு. இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 30 கோடியை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இதில் பார்த்தீங்கன்னா இந்த படம் 3 கோடியே 25 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் 2 கோடியே 25 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் நமக்கே தெரியும் ரிலீஸ் ஆகலை. இன்னொரு பக்கம் நார்த் இந்தியாவில் இந்த படம் இது வரைக்கும் 4 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. இப்போது ஓவர்சீஸில் எவ்வளோ அப்படின்னா 40 கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஓவராலாக டோட்டல் வேர்ல்டு வைடாக பார்த்தோம்னா இந்த படம் 79 கோடியே 25 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்கன்னா $935 வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனடாவில் வந்து 225K dollar வசூல் பண்ணியிருக்கு. கல்ஃபில் 1.5 மில்லியன் டாலரை வசூல் பண்ணியிருக்கு. யூகே அண்ட் யூரோப்பில் வந்து 700K டாலரை வந்து வசூல் பண்ணியிருக்கு. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் டாலரை வசூல் பண்ணியிருக்கு. ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் 285K டாலரை வசூல் பண்ணியிருக்கு. ஸ்ரீலங்கா அண்ட் ரெஸ்டில் பார்த்தீங்கன்னா 165K டாலரை வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் மட்டும் நான் சொன்ன மாதிரி 4.4 மில்லியன் டாலரை வசூல் பண்ணியிருக்கு. ஸோ அதை தான் நம்ம சொன்னோம். ஓவராலாக 79 கோடியே 25 லட்சம் சம்திங், கிட்டத்தட்ட 80 கோடி. 4 நாட்களில் இந்த படம் வேர்ல்டு வைடாக 80 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவான ஒரு தொகை. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பில் வந்து பாதி கூட சாட்டிஸ்ஃபை பண்ணலை அப்படிங்கிறது தான் தெரியுது. இப்போ இதே கமலோட போன வருஷம் இந்தியன் 2 ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான நெகட்டிவ் கமெண்ட்ஸால தான் வந்து படம் வந்து மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆச்சு. அந்த படம் கூட 3 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து 115 கோடியை வசூல் பண்ணிருச்சு. ஆனால் thug life 4 நாள்லையும் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 பண்ண கலெக்ஷனை விட கிட்டத்தட்ட ஒரு 40-45 கோடி வசூலை கம்மியாக தான் பண்ணியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு படத்தோட ரிசல்ட்டும் மோசமாக இருக்குது. ஹேட்டர்ஸு அப்புறம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா படத்தை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஸோ இந்த வசூல் விவரத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.